சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
வணக்கம். நமது தோழர் மார்த்தாண்டம் ஐயா அவர்களின் நினைவேந்தலில் பங்கேற்றுள்ள உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாலாறு பாதுகாப்புக்காக ஐயாவுடைய போராட்ட வாழ்க்கையெல்லாம் சொன்னாங்க. பாலாறை பாதுகாக்க வேண்டும். இப்போ நம்மளை போன்ற மக்கள் மட்டும் பாலாறை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் போதாது. இவர் யாருக்கு ஒரு பாடமாக இருந்திருக்கிறார் என்றால், இந்த நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள். அவர் வாரணாசி தொகுதி எம்பி ஆவார். அவர் எம்பியாக இருக்கக்கூடிய தொகுதியில் தான் கங்கை நதி பாய்கிறது. அந்த கங்கை நதியிலே தினமும் மத நம்பிக்கையின் பேரால் நூற்றுக்கணக்கான பிணங்களை அந்த கங்கை நதியில் கொட்டுவதும் போடுவதும், அதை சீர் செய்வதற்காக ஆண்டுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை செலவிடுவதுமாக ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு பிரதமர் இருக்கக்கூடிய இந்த தேசத்தில் ஒரு சாலை கழிவோ குப்பைகளோ கொட்டக்கூடாது என்று ஒரு முற்போக்குத்தனமான மனிதராகத்தான் நமது ஐயா மார்த்தாண்டம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்ப தமிழ்நாடுக்கு நதிநீர் என்றாலே பெரும் சிக்கல் தான். இப்ப முல்லை பெரியாறு என்றால் கேரளா அரசு சிக்கல் செய்யும், காவேரி என்றால் கர்நாடக அரசு, இப்போ பாலாறு என்றால் ஆந்திர அரசு. பல இடையூறுக்கு பிறகு எஞ்சிய நீர் தான் நமக்கு கிடைக்கிறது. அந்த எஞ்சிய நீரையும் நஞ்சாக்க கூடாது என்பதற்காகத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் மார்த்தாண்டம் ஐயா அவர்கள் போராடினார்கள். அவர் போராடிய போராட்டத்தை நாம் முன்னெடுத்து இனி வரும் காலங்களில் பாலாறு பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கத்திற்கு துணை நிற்போம். தோழர் ஒருங்கிணைப்பாளர் ராமன் உள்ளிட்ட தோழர் அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஒரு நிமிடம் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பா தோழர்களே, நான் திராவிட கம்யூனிஸ்ட் செயலாளராக இருக்கேன். பாலாற்று பாதுகாக்க தீவிரமா பண்ணாதான் நம்ம இந்த பாலாற்று பாதுகாக்கணும். தீவிரமா மாசத்துக்கு ஒரு தாட்டி கையெழுத்து நடத்தி கலெக்டர்களும் ஆர்ப்பாட்டம் மறியல் பண்ணாதான் நமக்கு சுத்தமான தண்ணி கிடைக்கும். கையெழுத்து நடத்தி மாசத்தோட சாலை மறியல் பண்ணாதான் இந்த மாவட்டக்குள்ள தண்ணி சுத்தமா தண்ணி கொடுக்க முடியும். இல்லைன்னா கொடுக்க முடியாது. தொடர்ச்சியாக நம்ம போராடணும். தொடர்ச்சியாக போராடினாதான் நம்ம சுத்தமா இந்த மாவட்டம் ஃபுல்லாகவும் பாலாற்று பாதுகாக்க முடியும். தோல் பிடிச்சிக்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.